இப்ப வந்து அவர் கேட்ட கேள்வியில ரெண்டு பாகங்களை கவனிச்சோம். இப்ப மூணாவது பாகமான மரண பயத்தை பத்தி பார்ப்போம். முதல்ல இருந்து அவர் கேள்வியை கேட்டுட்டு அந்த மரண பயத்தை அந்த கேள்வியும் நேரா இப்ப பார்ப்போம்.
ஐயா ஒரு டவுட்டுங்கய்யா. ஆஹ் பகவத் வச்சனாமிர்தம் பத்தாவது பதிப்புல இருநூத்தி அறுபத்தி ஆறாம் பக்கம் ஒரு குறிப்பு ஒண்ணு போட்டிருக்காங்க ஐயா. அந்த குறிப்பை நான் இப்ப படிக்கிறேன். குறிப்பு: இங்கே ஸ்ரீ பகவான் தமது தாயின் இறுதி காலத்திலும் தமது பக்தராகிய பழனிசுவாமியின் முடிவு முடிவு நேரத்திலும் நிகழ்ந்ததை பற்றி கூறியுள்ளதை நினைவு கூறுவோம். தாயின் தேக வியோக காலம் நெருங்கிவிட்டதைக் கண்டு அன்று காலை எட்டு மணி முதல் மாலை எட்டு மணி வரை தாயின் அருகே அமர்ந்து நெஞ்சில் ஒரு கையும் உச்சியில் ஒரு கையும் வைத்தவாறு பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது நிகழ்ந்ததை பற்றி பகவான் பின்வருமாறு பின்வருமாறு கூறியுள்ளார். அம்மாவுக்கும் எனக்கும் பெரிய சண்டை நடந்தது. ஜன்மாந்திர சம்ஸ்காரங்கள் சம்ஸ்காரங்கள் அலையலையாய் மேலே எழுவதும் ஒடுங்கி அழிவதுமாய் இருந்தது. நாள் முழுதும் அவ்வாறே நிகழ்ந்து கொண்டிருந்தது. முடிவில் பூர்வ சம்ஸ்காரங்கள் யா யாவும் மீதமின்றி ஒழியவே மனம் தனக்கு பிடிப்பேதுமின்றி இதயத்தே அமைதியாய் ஆத்மாவில் ஓய்வு பெற்றது. பிராணன் ஒடுங்குங்கால் பளபளவென்று மெல்லியதோர் நடுக்கம் காணப்படும். பழனிசுவாமியின் இறுதி காலத்தில் அவ்வாறு அந்த லட்சணம் காணப்பட்டதும் கையை எடுத்து விட்டேன். உடனே அவருடைய கண்கள் திறந்தன. மேல் உலகங்களுக்கு ஜீவன் செல்வதன் லட்சணம் அதுவென்று சொல்வார்கள். அவ்வனுபவத்தால் அம்மாவின் விஷயத்தில் அந்த லட்சணம் அந்த லட்சணம் காணப்பட்டதும் அது முற்றிலும் ஓய்ந்த பிறகே கையை எடுத்தேன்.
அப்படின்னு இதை வந்து சொல்லியிருக்காங்க ஐயா. அதாவது இந்த இந்த இடத்துல என்னங்கய்யா நடந்தது? இந்த இடத்துல வந்து பகவானோட தன்மை என்ன? அம்மாவுக்கும் அந்த பழனிசுவாமி அவங்க அவரு அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த தன்மை என்னங்கய்யா? அந்த மரண தருவாயில அந்த இறுதி காலத்துல ஒரு தனித்த ஜீவனுடைய அந்த மனம், அந்த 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 அகந்தையோட வீச்சு எந்த அளவுக்கு இருக்கும்? அது அதோட உக்ரம் அதிகமா இருக்குமா இல்ல தளர்ந்து இருக்குமா? இந்த இடத்துல வந்து பரம்பொருள் எப்படி வந்து ஆட்கொள்ளுது அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லணுங்கய்யா.
இப்ப வந்து நம்ம பார்த்தது வந்து இந்த ரெண்டு பாகத்தையும் வந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்ப இந்த மூணாவது பாகமான கடைசி பாகத்துக்கு வராரு அவரு, இந்த கேள்வியை கேட்க போறாரு. இந்த கேள்விக்கு தான் இப்போ இந்த சத்சங்கம் மூலமா, இந்த விசாரம் மூலமாக, இந்த தத்துவ ஆராய்ச்சி மூலமாக நம்ம உயிர்லையும் உடல்லையும் வாழ்க்கையிலையும் நடக்கின்ற இந்த பிறப்பிறப்புன்றதனுடைய அடிப்படைகள், நான் என்ற விசாரம் ஏன் வந்து அத்தியாவசியம் அப்படின்றதெல்லாம் வந்து முக்கியமான பாகம் இது. இதை கொஞ்சம் ஆழ்ந்து கேளுங்க, இந்த கேள்வியை கேளுங்க, அவர் கேட்கிறாரு.
பாத்தீங்கன்னா இந்த மரண பயம் அப்படிங்கிறதுலதான் இந்த மனித சமுதாயமே எல்லாருக்கும் இந்த மரண பயம்ன்றது இருக்கு. அது அதை வந்து நேரா பேச பண்ண முடியாம தான் எல்லாரும் இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாரும் மன மரண பயத்துலதான் இருந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து பரம்பொருள் ஆட்கொள்ளும் போது அந்த ஒரு தனித்த ஜீவனோட மனம் எப்படி இருக்கும், அந்த ஜன்மாந்திர வாசனைகள் பூர்வ ஜென்ம வாசனைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கய்யா.
அதாவது வந்து இந்த பிரிதலே வந்து ஒரு பயத்தினால தாங்க வருது. பயம்ன்றது வந்து ஒரு தட்டுங்க, திடீர்னு வந்து ஒரு ஒரு அதிர்வு, அது வந்து அந்த உணர்ச்சிக்கே நடக்குது. அந்த பேருணர்வு வந்து அப்படியே வந்து அசையாமல் அச்சலமா இருந்துட்டு இருக்கு, அச்சலமா பூரணமா இருந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள வந்து ஒரு ஏதோ ஒரு அதிர்வு நடக்குது. அந்த அதிர்வு நடக்கும் பொழுது நிறைய உயிர்கள் வந்து பிரிகின்றன பிரிகின்றன. இது அதுலயே நடக்கிற ஒரு பெரிய விஞ்ஞான இயக்கம். இது விஞ்ஞான இயக்கம். ஞானிகள் வந்து இதை சூக்ஷ்மமா கண்டுபிடிச்சுட்டாங்க. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா வந்து நிறைய வந்து காஷ்மீர் சைவ ஆகமங்கள்னு சொல்லிட்டு காஷ்மீர் சைவிசம்னு அதுல வந்து பாத்தீங்கன்னா சிவசூத்திரங்கள்னு இருக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமா அந்த ஞானியர்கள் வந்து உள்ளுக்குள்ள ஆராய்ஞ்சு அந்த சயின்ஸை போட்டு பிரிச்சு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுலயே வந்து சிவசூத்திரங்கள் ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் பிரத்ய விஞ்ஞா இது விஞ்ஞான பைரவ தந்திரா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. விஞ்ஞான பைரவ தந்திரா, அதாவது சிவம் வந்து எப்படி வந்து கிரியேஷன் மயமாக மாறுகிறது, மேனிஃபெஸ்டேஷனா எப்படி வருது அப்படின்றத பத்தி இருக்கு.
அப்புறம் வந்து ஆஹ் ஸ்பந்த காரிகாசுன்னு இருக்கு. ஸ்பந்தம்னா வந்து ஸ்புரணம், ஸ்புரித்தல், ஸ்புரிப்பு. ஸ்புரிப்புன்னா என்ன? ஒரு மாதிரி துடிப்பு மாதிரிங்க, ஹிருதய துடிப்பு மாதிரி, நுரையீரல் சுருங்கி விரிகிற மாதிரிங்க. ஒவ்வொரு செல்லுலையும் வந்து அது உயிர் திருத்தலே வந்து ஒரு மாதிரி வந்து துடிப்பு தானே, உயிர்ப்பே வந்து ஒரு துடிப்பு தானே. நம்மளுக்கு வந்து நம்ம என்னைக்கு வந்து அந்த ஒரு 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 செல்லா நம்ம உருவாரோம் இல்லையா, நம்ம அம்மாவனுடைய கர்ப்பத்துல வந்து விந்துவும் கருமுட்டையும் சேர்ந்த உடனேயே ஒரு செல் ஃபார்ம் ஆகுது. ஒரு செல் பல செல்களாக ஒரு க்ஷணம் கூட ஓயாம கிடு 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 கிடுன்னு இருநூத்தி எழுபது நாளோ முந்நூறு நாள்லயே வந்து ஒரு குழந்தையா உரு மாறுது, உடல் கொண்டு உருமாறுது. ஆனா அந்த விந்துக்குள்ளேயும் மெசேஜ் இருக்கு, இந்த கருமுட்டைக்குள்ளேயும் மெசேஜ் இருக்கு. இந்த மெசேஜ் வந்து மனம் மாதிரி, நம்ம மனம் வந்து உள்ளே இருக்கு வெளியில இருக்கு. என்னுடைய மனம் உள்ளே இருக்கு வெளியில இருக்கு, உங்களுடைய மனம் கூட அதே மாதிரிதான் இருக்கு. இந்த பிரம்மாண்டம் பூரா பெரிய மனத்துல இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு புள்ளியில ஒவ்வொரு அணுவிலையும் வந்து உள்ளேயும் வெளியிலையும் மனம் இருக்கு. அதுதான் வந்து நியூட்ரான், பாசிட்ரான், எலக்ட்ரானா, நியூக்ளியஸாவும் உள்ள சுத்திக்கிட்டு இருக்கு, அந்த அணு துகள்ல சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த quantum physics, quantum particles, subatomic particles அப்படின்னு சொல்லப்படுற எல்லாத்துலயும் வந்து இந்த அதிர்வுகள் இருந்துகிட்டே இருக்கு. இந்த அதிர்வுகளுடைய மூல அதிர்வு வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பிரிதல், பிரிதல் வந்து பிரிஞ்சுக்கிட்டே இருக்கு. பிரிதல் இணைதல், பிரிதல் இணைதல் அப்படின்னு மாட்டுக்கு அது மாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கு. அதுல வந்து ஆறாவது அறிவு கொண்ட மனிதனாக பிறத்தல். இந்த பிரம்மாண்டத்துல நான் சொல்றேன், இந்த மாதிரி பூமி வந்து கோடிக்கணக்கான பூமிகள் இருக்கு. ஆனா நம்ம எல்லாம் போறதுக்குள்ளேயே ஒண்ணும் இல்ல, மார்ஸுக்கு போறதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து வயசாயிடும், அந்த மாதிரி இருக்கு. புரியுதுங்களா? ஆஹ் அந்த மாதிரி வந்து இங்க வந்து இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ் எல்லாம் வந்து டிராவல்லயே வந்து அது எவ்வளவோ லைட் மில்லியன் இயர்ஸ் தான். அடுத்த ஒரு பிளானட்டை போய் பார்க்கணும்னாலே கிட்டத்தட்ட ஏழு பூமிகளை ஏதோ கண்டுபிடிச்சதா கூட போன வருஷம் இந்த வருஷம் வந்து நியூஸ் வந்தது. அந்த ஏழு பூமிகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அது போல போறதுக்குள்ளேயே வந்து நீங்க லைட் மில்லியன் இயர்ஸ்னா பாருங்களேன், அதாவது ஒரு வருஷம்ன்றது நம்மளுடைய கணக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். அந்த மாதிரி லைட்டினுடைய ஸ்பீடு தான் அந்த இயர்ஸ், அத்தனை வருடங்கள். லைட்டினோட ஸ்பீடு வந்து three lakh kilometres per second, three lakh kilometres, three lakh kilometres into three hundred sixty five days ஏதோ போட்டுங்க. அந்த மாதிரி இயர்ஸ் கணக்கு. அந்த மாதிரி நாட்கள்ல தான் நம்ம போய் சேர முடியும். ஸோ இது வந்து வேலைக்கார கதை கிடையாது இந்த விஞ்ஞானம். அதெல்லாம் அதெல்லாம் ஒரு த்ரில்லுக்கு வந்து நம்ம மாட்டுக்கு பர்சியூ பண்ணிருக்கலாம். ஆனா உண்மையில எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா, பயம்.
பயம்தான் அகந்தையினுடைய ஆணிவேர். அகந்தை வந்து வெளியில தெரிகிற மரம், ஆனா அதனுடைய வேர் வந்து கீழே பூமிக்கு அடியில இருக்கு. மரம் வெளியில தெரியுது. மரம் மரம்னு சொல்லப்படுறது என்ன? அதனுடைய ஸ்டெம், மூல மரம், அதனுடைய மெயின் மெயின் மரம், அதுக்கப்புறம் அதுல இருந்து வர கிளைகள், அதுல இருந்து வர இலைகள், அதுல இருந்து வர கனிகள், அதுல இருந்து வர காய்கள், அதுல இருந்து வர பூக்கள், எல்லாத்தையும் போட்டுங்க, எல்லாமே அகந்தையினுடைய வெளிப்பாடு. ஆனா உள்ள வந்து என்ன? பயம். சோ ஒவ்வொரு உணர்ச்சிக்கு பின்னாடியும் பயம், பயம், பயம். என்ன பயம்? இவனுக்கு இவன், அதாவது நம்ம கண்டே நம்மளுக்கு பயம். நம்மன்றது யாரு? இந்த உடல். அதுதான் அங்க ப்ராப்ளம். பயந்தவன் யாருடா அப்படின்னு நம்ம வந்து ஆராயல, விசாரிக்கல. ஆனா மெய்ஞானத்தினுடைய அடிப்படை ஆதாரமே ஆராய்ச்சி தான் ஃபர்ஸ்ட். உடலா நான். ஏன்னா இப்பவே இந்த க்ஷணமே வந்து மனத்திலேருந்து டிஸ்கனெக்டடா கிடக்கு உடல். அது வந்து ஒரு பயாலஜிக்கல் மேனிஃபெஸ்டேஷன், தோற்றம், அவ்வளவுதான். வருது போகுது, பிறப்பு எப்படியோ இறப்பும் அப்படி. ஆனா இதுக்குள்ள வந்து அதுவாக எழுந்த அந்த பெயரை கொண்டவர், அந்த உடலாக வாழ்பவர் என்ன பண்றாருன்னா அதையே நான் ஆக்கிடுறார். அவருடைய குணங்கள் எல்லாம் வந்து அந்த உடல் மூலமா இருக்கிற குணங்கள்னு ஆக்கிடுறாரு. நான் என்னை வந்து எல்லாரும் வந்து ரொம்ப தான கர்ண சூரன்னுவாங்க, அவ்வளோ வந்து செல்ஃப்லெஸ்ஸா வந்து நான் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவேனா, நான் நல்லவனா, நான் அப்படியா, நான் ஏமாந்தாங்குழியா, அப்படி இப்படின்னு எல்லா குணங்கள் எல்லாத்துலயும் போட்டு நான் நான் அந்த நான் மாத்திரம் விசாரிக்கப்படாம இருக்கு. அந்த நான்ன்றது இப்போதைக்கு என்ன எல்லாருக்கும் உடம்பு, உடம்பு, உடம்பு வந்து ஒரு தோற்ற பொருள். உடம்பை தோற்றுவிப்பது மனம். அந்த மனத்துக்குள்ள உணர்ச்சிகள் வந்து கற்பகோடி வருடங்களாக கதை மாதிரி தொடர் கதை மாதிரி போய்கிட்டே இருக்கு. இந்த கதையை புனைபவன் வந்து நான். அவன் வந்து பயத்துலதான் கதையை புனையறான். ஏதாவது ஒரு கதையாவது மாறிடுவோம் நம்ம. அதனால இங்க எதுக்கு தானம் பண்றாங்க, எதுக்கு சேவை பண்றாங்க, எதுக்கு நல்லவனா இருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணம், எல்லாத்துக்கும் பின்னாடி மோட்டிவ். ஏன் நான் நல்லவனா இருக்கேன்னா நம்மளுக்கு ஹெல்ப் நடக்கும்ல பின்னாடி. நான் ஏன் அவருக்கு அது கொடுக்குறேன்னா நம்மளுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, அப்படி நம்மளுக்கு நம்மளுக்கு நம்மளுக்குன்னு அந்த நம்மளுக்கு போகவே போகாது. எல்லா ரூபத்திலையும் வந்து பயம் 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 பயம். ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் செய்பவன் மேலேயே பயம். அவனுக்கு நல்லது நடக்கணும், நம்ம கொடுத்தாதான் நம்மளுக்கு வரும், நம்ம ஷேர் பண்ணிருந்தாதான் நம்மளுக்கும் யாராவது ஷேர் பண்ணுவாங்க, அப்படி இப்படின்னு எல்லா ரூபத்திலையும்.
எல்லா ரூபத்திலையும். இப்படி வந்து எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட வந்து இந்த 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 மாதிரியா வந்து தன்னை வந்து அந்த உடம்பா பாவிக்கிற அந்த பாவத்துல தாங்க அத்தனை பயத்தினுடைய ஊற்றுக்கண்ணும் இருக்கு. அத வந்து காப்பாத்திக்கிறதுக்கு தான் என்ன ஆயிடுது, மனம்ன்ற ஒரு பொய்ப்பொருளே வந்து நல்ல கிரிப்பா பிடிச்சிக்குது. ஆக்சுவலா மனம்னு ஒரு பொருளே இல்லை. ஒரு பசு கிட்ட பாத்தீங்கன்னா மனமே கிடையாதுங்க. மனம் இருக்கு, எந்த அளவுக்கு இருக்கு, ஆகாரத்தை தேடுற அளவுக்கு தான் அதுக்கு அறிவு இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு வந்து அந்த தோட்டத்து இந்த கம்பி வேலியில வந்து கரண்ட்டை பாய்ச்சிருக்கான்னு அதுக்கு தெரியாது, போய் ஷாக் அடிச்சு செத்து போயிடும். அங்க இருக்கிற அந்த வாழை இலையை தான் சாப்பிடலான்னு போய் அது மூக்க நீட்டும். நீட்டினா என்ன ஆகும், அவன் கரண்ட்ல அவன் தான் புத்தி புத்திக்காரனாச்சே, தன்னோட வாழை இலை கூட போயிடக்கூடாதுன்னு ஒரு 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 அனிமலையும் சாகடிப்பான். இப்படி வந்து இங்க வந்து மனித புத்தி வந்து என்ன பண்ணுது, மனித புத்தி வந்து தனித்த மனமா தனித்தா தனித்து வந்து நிறைய திங்கிங்கா, திங்கர் திங்கிங் தாட்ஸ் அப்படின்னு தொடர்ந்து எல்லாரும் சின்ன குழந்தையில இருந்து பாத்தீங்கன்னா மூணு வயசுல இருந்து திங்கிங் ஆரம்பிச்ச உடனே ஜுரம் பிடிச்ச மாதிரி இது. இந்த ஜுரம் பிடிச்ச மாதிரி என்ன பண்றோம், நம்ம தனிமைக்கு ஆட்படுத்திக்கிறோம். இன்னும் வலிய லோன்லினஸ்க்கு போறோம். லோன்லினஸ் லோன்லினஸ் வந்து எது பாதுகாக்குதுன்னு நினைக்கிறோம்? எண்ணங்கள். சாமர்த்தியமா நம்ம யோசிச்சு நம்மள நம்மளன்றது என்ன, திருப்பி உடம்பு. இப்படின்னு வந்து இந்த ஆணி வேரா இருக்கிற இந்த அகந்தை, அந்த அகந்தைக்கு அடிப்படையா இருக்கிறது வந்து பயம். அகந்தை உருவானதே பயத்தினால. அந்த உருவான அகந்தை வந்து பிடிச்சிக்குது, உடம்ப பிடிச்சிக்கிறது. என்னுடைய அழகு, என்னுடைய ஆரோக்கியம், என்னுடைய ஆண்மை ஆர் பெண்மை, நான் இப்படி ஆக்கும், நான் அப்படி ஆக்கும், நான் நல்லா படிக்கிறவன் ஆக்கும், நல்ல புத்திசாலி ஆக்கும், அது இது எல்லாம் சேர்த்துக்கோங்க கூட அத்தனையும். நான் நானுக்கு பக்கத்துல என்னை, என்னால், என்னோடு, என்னுடன், எனக்கு, என்னுடைய, என்னில் வகையறால எல்லாம் போட்டுங்க. உலக விஷயங்கள் அத்தனையும் போட்டுங்க. இது அத்தனையும் எவ்வளவுக்கு எவ்வளவு டைட்டா பிடிக்குதோ அவங்க அந்த உணர்ச்சிகளா மாறுறதோ அதை டைட்டா பிடிக்கிறது. அது நடந்துட்டு இருக்கும்போது தெரியாது. அதனாலதான் இங்க வந்து பரம்பொருள் ஆட்கொள்ளுதல் தான் வந்து இங்க வந்து ஒரே வழி. அதுக்கு வந்து யுகங்கள்ல தோன்றுகின்ற ஞானியர்கள் தான், ஆயிரம் வருஷங்களுக்கு ஒரு தடவை தோன்றுகின்ற ஞானியர்கள் தான். அப்படி வந்திருக்காருனாலே அவர் வந்து அங்க வந்து நிறைய பேரை ஈர்க்க வந்திருக்கார், அருளை வந்திருக்கார், முக்தி கொடுக்க வந்திருக்காருன்னு அர்த்தம். அங்க வந்து ஒப்பு வைக்கணும். மாணிக்க வாசகருடைய அந்த பாட்டை பாத்தீங்கன்னா, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் ஈர்த்து என்னை அப்படின்னா என்ன? ஒரு ஒரு என்னமோ ஒரு இடம் புரியாத ஒரு ஒரு வந்து ஒரு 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 தேடுதல் வரணும். நீ வந்து அதை மேலிட்டு அப்படியே ஆரம்பிப்ப, எப்படி ஆரம்பிச்சுன்னே தெரியாது. நல்ல அம்மயமா சிவன்ற அந்த பெரிய பொருள் வந்து ஞானியா உருவெடுத்து உன்னை ஆட்கொண்டுரும். அவர் மேல ஒரு ஈடுபாடு வந்துரும், பாசம் வந்துரும், அன்பு வந்துரும், ஒப்படைப்பு வந்துரும். இது போறம்பா எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு நம்பிக்கை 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 நம்பிக்கைன்ற வார்த்தை ஆக்சுவலா ரொம்ப கம்மி வேல்யூ, அதுக்கு ரொம்ப அது பின்னாடி ஒன்றும் அவ்வளவு மதிப்பு இல்லை. ஆனா அதெல்லாம் கடந்த ஒப்படைத்தல் சரணாகதி அப்படி வந்து அவர்கிட்ட வந்து நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது என்ன ஆகும்? அப்பதான் வந்து அந்த மரண பயம் வெல்லப்படும். மரண பயம் வெல்லப்படுதல்னா என்ன அர்த்தம்? தனித்த உணர்ச்சிகள் எல்லாம் வந்து நீங்க என்ன பண்றீங்க, அந்த புத்தி மூலமா அகந்தை செயல்படுத்துகின்ற அத்தனை உணர்ச்சிகளையும் நீங்க என்ன பண்றீங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா, நீ பாத்துக்கோ, நீ பாத்துக்கோ, நீ நடத்து, உன்னை உன்னை தவிர எனக்கு கதி இல்லை அப்படின்னு சொல்ற அந்த ஒப்படைப்பு. ஆனா இதுக்கு மாறா என்ன ஆயிடுறது, மரண பயம், மரண மரண பயத்தை மறைக்கிறதுக்கு தான் உடைமைகளா சேர்த்துக்கிறது, உறவுகளா சேர்த்துக்கிறது, பொருள்களா சேர்த்துக்கிறது, பணமா சேர்த்துக்கிறது, படிப்பா சேர்த்துக்கிறது, அழகா சேர்த்துக்கிறது, கலைகளா சேர்த்துக்கிறது, என்னென்னவோ எப்படி எல்லாம் செதறி கிடக்க முடியும். மொத்தத்துல உள்ள திரும்பி பார்க்காத அளவுக்கு அப்படியே அப்படியே ஓட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். அப்படி வந்து முடியவே முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு மில்லி மீட்டர் நீ வெளியில போனீன்னா கூட அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். உள்ள என்ன பயம், பயம் வந்துடும். ஒரு பிறந்த கண்ணுக்குட்டி கூட குதிச்சு துப்பு துப்புன்னு கிடு கிடு கிடுன்னு அங்க இங்க ஒரு பத்து அடி இருபது அடி ஓடிட்டு ஓடிட்டு அம்மாவை நோக்கி வருது இல்ல, அந்த மாதிரி இங்க வந்து உள்ள இருக்கு உள்ள இருக்கு உள்ள இருக்குன்றதை அறிவிக்கிறதுக்கு தான் முரசு போட்டு அறிவிக்கிற மாதிரி ஞானியர்களுடைய அவதாரங்கள் நடக்கிறது. நம்ம புடிச்சுக்கணும், நம்ம புடிச்சுக்கணும், ஒப்படைக்கணும், அதுவாகவே அப்படியே வாழணும். இதுதான் வந்து இந்த மரண பயத்தை வெல்றதுக்கான ஒரு முக்கியமான வந்து ஒரு வாய்ப்பு, வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு. அதுல வந்து ஒப்படைச்சு ஒப்படைச்சு சரணாகதி பண்ணி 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 ஆன்ம விசாரம் பண்ணிட்டு இருக்கணும். சத்சங்கங்களை கேட்டுட்டு இருக்கணும், ஆன்ம விசாரம் பண்ணணும், அவரோட இணக்கம் வச்சுக்கணும், அணுக்கம் வச்சுக்கணும், தொடர்பு வச்சுக்கணும், ஒப்படைச்சுட்டே இருக்கணும், ஒப்படைச்சுட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம புத்திக்கு அந்த தீரத்தனம் கூட கிடையாது, அந்த தீரத்தனம் கூட கிடையாது. அதுதான் பகவான் வந்து ரமண மகரிஷி வந்து ரெண்டு செய்யுள் இருக்கு. ஒண்ணு வந்து இரட்டைகள் முப்புடிகள் என்றும் ஒன்று பற்றி இருப்பவாம். இரட்டைகள்னா என்ன அர்த்தம்? பௌதீகத்துல இரட்டைகள், ஆண் பெண்ணு, இரவு பகல் அப்படின்ற மாதிரி, பௌதிக பொருட்கள்லயே நல்ல பொருள் கெட்ட பொருள்ன்ற மாதிரி.
பௌதிகத்துல. அதே மாதிரி குணங்கள்ல நல்லவன், கெட்டவன், தான தானம் கொடுக்கிறவன், லோபி, கஞ்சன் அப்படின்னுட்டு எல்லா விதத்திலையும், முன்கோபி, சாந்தமானவன், பொறுமையை பொறுமையானவன், ஆஹ் ஒரே பரபரப்பு கொண்டவன் அப்படின்னு எல்லா விதத்திலையும் குணங்கள் எல்லாத்துலயும் போட்டிருக்கு கம்ப்ளீட்டா. இந்த இரட்டைகள் இது வந்து மனம் பூரா வியாபிச்சிருக்கு. இதுதான் பிறவி எடுக்குது. இரட்டைகள், முப்புடிகள். முப்புடிகள்னா என்ன? இந்த இரட்டைகளை எக்ஸிக்யூட் பண்ணும் பொழுது ஒரு படபடப்பா ஒருத்தன் இருக்கான் வச்சுக்கோங்க. படபடப்பாக இருக்கிறவன், படபடப்பாக இருக்கும் தன்மை, படபடப்பாக செயல்படுதல், ஏதோ ஒரு செயலை படபடப்பாவே பண்ணிட்டு இருக்கான்ல, அந்த மாதிரி இந்த மூணு முப்புடிகளாகும் ஒவ்வொரு இரட்டைகளையும் எக்ஸிகியூஷன் ஆகும் பொழுது இந்த இரட்டைகளும் முப்புடிகளும் ஒன்று பற்றி இருப்பவாம். இது அகந்தையை தான் பற்றி இருக்கு. அகந்தைன்றது என்ன? அவன் பயந்து கிடக்கான் உள்ள. தன் பயந்து கிடக்கிறவன் தான் மத்தவங்களையும் பயமுறுத்துவான், பயந்து கிடக்கிறவன் தான் மத்தவங்களையும் ஏமாத்துவான். இங்க வந்து பயம் போகணும்னாலே என்ன, ஃபர்ஸ்ட் வந்து ஒப்படைப்பு வேணும், தியாகம் வேணும், விட்டு கொடுத்தல் வேணும், குழைவு வேணும், தயை வேணும், அன்பு வேணும், பாசம் வேணும், பரிவு வேணும், நேசம் வேணும், எல்லா வார்த்தைகளும் போட்டு அந்த மாதிரியான ஒரு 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 மெல்லோடா இருக்கணும், மெல்லோடா இருக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் விட்ட இடம் தான் வந்து ஆழ்ந்த உறக்கம், அவ்வளவுதான். இத வந்து அவ்வளோ வலிய வைராக்கியமா இதை பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது அதை சொல்றாரு அவரு, இரட்டைகள் முப்புடிகள் என்றும் ஒன்று பற்றி இருப்பவாம், அந்த ஒன்று ஏதென்று கருத்தினுள் கண்டால் கழலும் அவை. கண்டவரே உண்மை கண்டார் கலங்காரே காண். கலக்கத்தை பத்தி சொல்றார். பயம் எப்ப போகுமா? நீ வந்து உன் அகந்த உதிக்கிற ஸ்தானத்தை போய் பார்க்கணும்னாலே இந்த பற்றுக்களை வந்து அப்படி அப்படியே லூசன் பண்ணணும். எப்படி லூசன் பண்றது? ஃபர்ஸ்ட் உன்னோட புத்தியை வந்து செல்ஃப்லெஸ்ஸா ஆக்கணும். எப்ப பாரு இந்த உடம்பாவே நினைச்சுண்டு, இந்த மனசாவே நினைச்சுண்டு, இந்த நல்லதாவே நினைச்சுண்டு, இந்த சுகமாவே நினைச்சுண்டு, இந்த துக்கமாவே நினைச்சுண்டு பண்றதெல்லாம் விட்டுட்டு ஒட்டு மொத்தத்துல கரையணும். செல்ஃப்லெஸ்ஸா வந்து நானே தூக்குற அளவுக்கு அது கர்மாக்கள்ல தோயணும். அப்படி தோய்ந்துன்னு வரும்பொழுது என்ன ஆகும்? அந்த அந்த சந்நிதியினுடைய இது வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது அதனுடைய தரிசனம் கிடைக்க ஆரம்பிக்கும். எது? ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிற அகண்ட இருப்பு, அதாவது தோற்றமா இல்லாத இருப்பு, அந்த கான்பிடன்ஸும் வர ஆரம்பிக்கும். அது அகண்ட பேரறிவு, அகண்ட உணர்வு, இது மூணும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்கும். ஒன்று பற்றி இருப்பவாம், அவ்வொன்று ஏதென்று கருத்தினுள் கண்டால் கழலும். கருத்தினுள் கண்டால் கழலும். அப்பதான் வந்து இந்த கலங்காரே கான், அப்பதான் இந்த பயம் போகும்னு வந்து அந்த பாட்டுல சொல்றாரு. அப்புறம் இன்னொரு பாட்டுல என்ன சொல்றாரு? அது நீ என்று அம்மறைகள் ஆர்த்திடவும் தன்னை எதுவென்று தான் தேர்ந்திராது, அது நான் இது அன்று என்று எண்ணல் உரணின்மையினால் என்றும் அதுவே தானாய் அமர்வதால். அந்த பொருள் தாங்க நம்மளை வந்து அனுகிரகிக்கணும். ஆனா அதுக்கு முன்னாடி நீ தீரமா வந்து உன்னுடைய தீரத்தனம் உனக்கு இல்லைன்னா கூட அந்த தீரத்தனம் இல்லைன்றது கூட நேர்மையா இருக்கணும். புரியுமா? நேர்மைக்கு வந்து எல்லையே இல்லைங்க.
கள்ளங்கப்படமாற்ற தன்மைக்கு இந்த எல்லையே இல்லைங்க. ஆனா இங்க என்ன பண்ணுவாங்க, இந்த அப்படி சொல்லக்கூடாது, ஐயோ நம்ம இமேஜ் என்ன ஆகுது, நம்மளுக்கு ஒண்ணும் தெரியலன்னா ஐயோ அவன் தப்பா எடுத்துட்டுருவான், நம்மளே ஏமாத்திடுவான்னு சொல்லிட்டு அவனை ஓவர் பவர் பண்றதுக்கு தெரிஞ்சவனா காமிச்சுக்கும். அப்ப கோட்டை விடும். இப்படி வந்து இது இப்படி எல்லாம் இந்த உலகத்துல பண்ணலாம், உள்ளே நம்ம உங்களுக்கே பண்ணிக்கலாமா? நடிக்கிறவன் வந்து நிறைய வேஷங்களை மத்தவங்களுக்கோசரம் என்டர்டெயின் பண்றதுக்கோசரம் அவன் போடுறான். அவன் தனக்குள்ளேயே நடிச்சுப்பானா? தான் யாருன்னு அவனுக்கு தெரியும்ல. தன்னுடைய பைனான்சியல் ஸ்டேட்டஸ் என்ன, தன்னுடைய கடன்கள் என்ன, தன்னுடைய அறிவுத்திறன் என்ன, அதெல்லாம் அவனுக்கு உண்மையா தெரியும் இல்லையா? ஒரு ராஜாவா நடிக்கிறவன் நிஜமா ராஜா இல்ல இல்ல. அந்த மாதிரி இங்க வந்து துல்லியமாக அகந்தையினுடைய சங்காத்தத்தை கம்ப்ளீட்டா அந்த இடத்துல மாத்திரம் உள்ளுக்குள்ள ஓயாம இன்னசென்டா இருக்கணும், அப்படியே ஒப்புவிக்கணும் ஒப்புவிக்கணும் ஒப்புவிக்கணும். இது வந்து மரண பயத்தை வந்து எடுத்துரும். இது வந்து நிறைய கர்மாக்கள் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சித்த சுத்தின்றதுக்கோசரம் நிறைய பண்ணணும்னு சொல்றாங்க, ஆனா அதெல்லாம் கூட தேவையில்லை. எப்ப தேவையில்லை? ஞானியர் சந்நிதி இருந்ததுன்னா தேவையில்லை. அவர் அத்தனையும் பஸ்மமாக்கிடுவார். அவர் சந்நிதியில ஒப்புவிக்கணும் ஒப்புவிக்கணும் ஒப்புவிக்கணும். அப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அகந்தையே அங்கிருந்து உரு தெரியாமல் அழிக்கப்படும். அகந்தை அழியும் போது பயம் எங்க இருக்கும் சொல்லுங்க. அப்ப செல்ஃப்லெஸ்ஸாவே வந்து நல்ல கரைதல் வந்து இணங்குதல் ஒன்றுபடுதல் அப்படின்றது வந்து சர்வசாதாரணமா சித்திக்கும். இதோட நான் வந்து இந்த மூணு பாகத்தினுடைய கேள்விகளையும் முடிச்சுட்டேன். அடுத்த சத்சங்கத்திலையும் அடுத்த தத்துவ ஆராய்ச்சியிலையும் நேரடியா நம்ம சந்திப்போம்.